ஓம் சரவண பவ. என் பிள்ளையே, நீ கண்ணீர் விட்டு முறையிட்ட ஒரு பிரச்சனை, நேற்று நீ கண்ணீர் விட்டு முறையிட்ட அந்த பிரச்சனை இன்று நிச்சயமாக தீரும். அதற்கான வழி இன்று உனக்கு காண்பிக்கப்படும். உன் கண்ணீரிலும் உன் முறையீட்டிலும் உள்ள அந்த நியாயத்தை பார்த்தேன். உனக்கான அந்த நியாயம் நிச்சயம் கிடைக்கும் என் பிள்ளையே. கவலைப்படாமல் இரு. அதற்கான மாற்றம் விரைவில் வரும். உன் வாழ்வில் நீ இழந்த அனைத்தும் உனக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியோடு இரு பிள்ளையே. உன் கண்ணீர் மாறும். அதற்கான சூழல் விரைவில் நடக்க இருக்கின்றது. எனவே நான் சொல்வதை கேட்டு இந்த நிமிடத்திலிருந்து உன்னுடைய கண்ணீரை துடைத்து கொண்டு நீ வாழ்வில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான வேலைகளை பார். நல்லதே நடக்கும்.